ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கிற ஆஹா கல்யாணம் சீரியலில் இன்றைக்கி நவம்பர் 15 என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகளிர் மட்டும் கேங்கு, அதாவது நம்ம ராஜலக்ஷ்மி, கோடீஸ்வரி, ஐசு, மகா 4 பேரும் எப்படியாவது வந்து அந்த பிஏவோட ஆஃபீஸ் ரூமில் வந்து நுழைஞ்சிடுறாங்க இல்லையா. அவர் வந்து சாப்பிட போயிருக்காரு. இவங்க எல்லாமே ஆதாரம்லாம் தேடிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் கோடீஸ்வரிக்கு ராஜலக்ஷ்மி கூட்டிகிட்டே சண்டை வருது. ஐஸ்வர்யா வந்து எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிஏவோட லேப்டாப் இருக்குது, அதை எப்படியாவது ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து ஐஸ்வர்யா வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னா தான், அம்மா இங்கே தான் மெயிலெல்லாம் இருக்கும், அதை பார்த்தாவே ஏதாவது ஐடியா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா தான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி ஹார்ட் காப்பியாக எதுவுமே வந்து அவங்களுக்கு எந்த ஆதாரம் எதுவுமே வந்து கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிஏ வந்து சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. இந்த வாட்ச்மேன் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிஏ வந்து இவங்க 4 பேரையும் ரூமில் இருக்கிறத பார்த்துடுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யார் நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னதும், இங்கே வந்து சூர்யா சார் ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க ஃபேமிலிலேருந்து அவங்க அம்மாவும் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்க. என்னன்னா அந்த பிஏவோட லேப்டாப்லேருந்து ஃபாரின்லேருந்து வந்த டொனேஷன் அமௌண்ட் எல்லாத்தையும் இவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து இவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிஏவோட இல்லீகல் அஃபேர் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடுறாங்க. அந்த சரோஜினி மேடம் பேரில் இவர் வந்து அமௌண்ட் எல்லாம் வாங்கி இவர் வந்து கிரெடிட் பண்ணியிருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவர் வந்து மெயிலில் வச்சுருக்காரு. அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபோல்டரில் வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா வந்து பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பாங்களா இவங்க? இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பிஏவை உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிடுறாங்க. ராஜலக்ஷ்மி வந்து என்ன ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க, உன்னோட திருட்டுத்தனம் எல்லாமே எங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, நீ எங்கெங்கே யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கியிருக்க என்ன ஏதுன்றதை நாங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம், ஒழுங்காக தெரிஞ்ச உண்மையை சொல்லு, இல்லைன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸில் கூப்பிட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை எனக்கு வந்து சூர்யா சார் விஷயத்தில் கொஞ்சம் விஷயந்தான் தெரியும், அந்த அழகியை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தது அந்த பொண்ணோட தாத்தா தான், அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து அவருக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அவரோட அந்த இறக்கும் தருவாயில் அந்த மரணப்படுக்கையில் தான் வந்து விபி ஜுவல்லர்ஸ் ஃபேமிலியோட வாரிசு தான் அழகி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். மற்றபடி எனக்கு எந்த டீட்டெயில்ஸும் தெரியாது, சரோஜினி மேடம்க்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் தெரிஞ்ச இந்த சில டீட்டெயில்ஸை வச்சுட்டு தான் நான் வந்து சின்ன கேம் வந்து விளையாடினேன். ஏன்னா இந்த விஷயம் வந்து தெரிஞ்சதுமே சூர்யா சார் வந்து அழகி சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு, அதனால் சூர்யா சார் எதையும் மறைக்கிறாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் சூர்யா சார் கிட்டேருந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பணம் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். மற்றபடி அழகி வந்து யாரோட குழந்தை என்னன்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வேற வந்து ஃபோன் வேற ஒன்று வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து பேசும்போது அழகியோட அம்மாவை தேடி நான் போயிட்டுருக்கேன், எங்கள் ஃபேமிலிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்காதீங்கன்னு வேற வந்து இந்த பிஏ உள்ளே வரதுக்கு முன்னாடியே ஃபோன் கால் வந்து இவங்க கேட்டுடுறாங்க. ஸ்பீக்கர் ஆன் பண்ணி கோடீஸ்வரி வந்து அந்த பிஏ மாதிரி பேசுகிறாங்க, கேட்டுடுறாங்க சூர்யா சொன்னதை. இப்போ சூர்யா வந்து எங்கே போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராஜலக்ஷ்மி. அதுக்கு வந்து அழகியோட அம்மாவை பார்க்க தான் போயிருக்காங்க, அது ஏதோ ஒரு ஆந்திரா பக்கத்தில் ஒரு கிராமம், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது, சரோஜினி மேடம்க்கு தான் தெரியும் அப்படின்னதும் சரி இப்போ சரோஜினி மேடம்க்கு வந்து நீ வீடியோ கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவரை உட்கார வச்சு வீடியோ கால் பண்ணுறாங்க. உன்னோட கால் தான் நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னல, மறுபடியும் எதுக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கும்போது கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சரோஜினி மேடம் வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து ஃபோனை வந்து கரெக்டாக மகா வாங்குறாங்க. நீங்கள் சூர்யாவோட ஒய்ஃப் தானே அப்படின்றாங்க. நான் மட்டும் வரல, எங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஐஸ்வர்யா, ராஜலக்ஷ்மி, கோடீஸ்வரி எல்லாரையுமே வந்து காட்டுறாங்க. இப்போ நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பிஏ என்னெல்லாம் பண்ணிருக்காரு தெரியுமா, உங்களுக்கே தெரியாமல் இந்த ஆர்கனைசேஷனுக்கு வர டொனேஷன் எல்லாத்தையும் அவர் அக்கௌண்ட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு, இன்னும் ஏகப்பட்ட தில்லுமுல்லாம் செஞ்சுருக்காரு, இந்த எல்லா டீட்டெயில்ஸும் வந்து வெளியில் போகாமல் இருக்கணும், உங்கள் ஆர்கனைசேஷனோட பேர் கெடாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நாங்கள் கேட்குற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுங்கள், அழகி வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த சரோஜினியை வந்து மடக்க ஆரம்பிச்சிருக்காங்க இவங்க 4 பேரும். அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே என்னால் தர முடியாது அப்படின்னு சரோஜினி சொல்லும் போது இல்லை இப்போ நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும், ஏன்னா அதனால் எங்கள் ஃபேமிலியில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து பேசுகிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துலையும் கரெக்டாக கண்டுபிடிச்சி ஐஸ்வர்யா தான் துப்பு கொடுத்துருக்காங்க. சபாஸ் ஐஸ்வர்யா அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இப்போ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, அழகி யாருன்ற விஷயம் தெரிஞ்சுதா என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.